Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் பூடு வச்சு சிம்பிளாக ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை ஒரு பூடு அல்லது ஒரு தலை பூடுன்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த வீட்டுக்குள்ளே தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. குக்கரில் உரிச்ச பூடு ஒரு கப், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, புளி ஒரு கொட்டை போட்டு கொஞ்சமாக கரைச்சி வச்சிருக்கிறேன், இதை ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கலாம். தீயை கூட்டி வச்சு குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுடலாம். குக்கரில் ஒரு சவுண்டு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பூடு நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச பூடை தாளிச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு கப். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கியிருக்கு. கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வேக வச்ச பூடை போட்டுக்கலாம். லேசாக பரட்டி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடணும். பூடை இந்த மாதிரி செஞ்சு சுடுசாதத்தோட அம்மியில் அரைச்ச துவையல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பூடு மசாலா ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.